வணக்கம். இன்று மூன்று மாதம் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ, ஒரு பயிற்சி. இன்னைக்கு இரண்டாவது நாள். ஸோ காலையில் தினமும் சோர்வாக முந்தைய நாளோட கசப்பான எண்ணங்களை வச்சுட்டு நாளை துவங்குறீங்களா? கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்குமோ? பயணங்களில் பாதுகாப்பாக இருப்போமோ? என் ஆரோக்கியம் சீராக இருக்குமோ என்றெல்லாம் இனி நாளை தொடங்க செய்யாதே. அதுக்கு பதிலாக காலையில் எழுந்ததுமே கண்ணாடி முன்னாடி போய் நின்று இந்த பத்து அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்கள். இந்த பத்து அஃபர்மேஷன்ஸ் உங்கள் மனசில் நேர்மறை எண்ணத்தை உருவாக்கும். இன்னைக்கு ரெண்டாம் நாளோட task பத்து அஃபர்மேஷன்ஸ் காலையில் எழுந்ததுமே கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம சொல்லி பார்க்க போகிறோம். தொடங்கலாமா? நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன். நான் மிகவும் திறமைசாலி. நான் மிகவும் திறமைசாலி. நான் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன். நான் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன். நான் அளவற்ற செல்வத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நான் அளவற்ற செல்வத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நான் எப்போதும் எல்லாவற்றிலும் வெற்றி கொள்கிறேன். நான் எப்போதும் எல்லாவற்றிலும் வெற்றி கொள்கிறேன். என் மனம் மிகுந்த ஆற்றலை கொண்டது. என் மனம் மிகுந்த ஆற்றலை கொண்டது. நான் மிகவும் தன்னம்பிக்கையாக தெளிவாக இருக்கிறேன். நான் மிகவும் தன்னம்பிக்கையாகவும் தெளிவாகவும் இருக்கிறேன். நான் எப்போதும் பாதுகாப்பாக உணர்கிறேன். நான் எப்போதும் பாதுகாப்பாக உணர்கிறேன். இன்று நான் சந்திக்கவிருக்கும் எல்லோரும் என்னுடன் கனிவாக நடந்து கொள்வார்கள். இன்று நான் சந்திக்கவிருக்கும் எல்லோரும் என்னுடன் கனிவாக நடந்து கொள்வார்கள். என் கனவு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் கனவு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு வழங்கிய அத்தனை அழகான விஷயத்திற்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு வழங்கிய அனைத்து அழகான விஷயங்களுக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். ஸோ இந்த அஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கோட task. மூன்றே வாரத்தில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறத நீங்களே உணர்வீங்க. அப்படி நல்ல மாற்றங்களை உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே வந்து பதிவு செய்யுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.